அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா வபாத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டில் அதிகமான வெயில் அடிக்குது, எங்கேயும் மழை இல்லை, மக்கள் தண்ணீருக்கு பஞ்சப்படுறாங்க, இப்படி சிரமமான சூழலில் இருக்கிறோம். இந்த நேரத்தில் தமிழ்நாடு முழுக்க அங்கங்கே என்ன செய்கிறாங்கன்னா முஸ்லீம்கள் மழை வேண்டி ஒரு தொழுகையை வந்து என்ன செய்கிறாங்க, நடத்துகிறாங்க. காரணம், இஸ்லாத்தில் வந்து மழை இல்லாத காலத்தில் நீங்கள் இப்படி இறைவனை வழிபடுங்க, இறைவன் உங்களுக்கு மழை வர வைப்பான் அப்படின்னு சொல்லித்தரப்பட்டிருக்கு. அதை அதன் காரணமாக செய்கிறாங்க. இப்படி செய்கிற நேரத்தில் அந்த தொழுகை நடத்துகிறாங்க. அது போக அந்த தொழுகையினுடைய ஒரு முறையில் ஒன்று தான் இந்த தன்னுடைய மேலாடையை ஆண்கள் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால் மாற்றி பிரட்டி போடுவாங்க. அது தொழு வைக்கக்கூடியவர் அல்லது வந்து பின் பின்னாடி இருக்கக்கூடிய மக்களுமே கூட. இப்போ இதை வந்து என்ன செய்கிறாங்கன்னா மீடியாவில் அதிகமாக பரப்புகிறாங்க. இதில் நம்ம நல்ல நோக்கம் இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது, இது ஒரு கேலி செய்கிறதுக்கான ஒரு காரணமாக கூட இருக்கலாம். இதை மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த கழுதைக்கு கல்யாணம் பண்ணி வச்சா மழை வரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு தோரணையிலையும் கோணத்துலையும் என்ன செய்கிறாங்கன்னா, நீங்கள் தொழுகை பண்ணால் எப்பட்றா மழை வரும் அப்படின்னு கேலி செய்கிறதும், அதுபோல் அந்த ஆட்டோ கண்ணாடியை திருப்பி வச்சா எப்படி வண்டி ஓடும் அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்தியும் நிறைய இது வந்து ஒரு கேலி செய்கிற ஒரு கோணத்தில் அணுகிறத நம்ம பார்க்குறோம். எனவே இது சம்பந்தமான ஒரு விளக்கம் தான் இது. முதல்ல அது விளக்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி, இது இந்த இப்படி ஒரு செயல் முஸ்லீம்கள் செய்கிறாங்கல்ல, இது என்ன? இதனை முஸ்லீம்களுக்கு மட்டுமே உரித்தான ஒரு விஷயமா செய்கிறாங்களா, இல்லை பொதுமக்கள் எல்லாரும் பயன்படணுங்கிறதுக்காக செய்கிறாங்களா? வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு, வியாபாரத்தை விட்டுட்டு, நேரத்தை ஒதுக்கி வெயிலில் நின்று கஷ்டப்பட்டு ஒரு ஒரு மணி நேரம் என்ன செய்கிறாங்க, அந்த வழிபாடை செய்கிறாங்க. அதை ஏற்பாடு செய்கிறதுக்கு சில பொருளாதாரத்தையும் செலவழி செலவழித்து செய்கிறாங்க. இதெல்லாம் எதுக்காக? மழை வரணும், அதன் மூலமாக மக்கள் பயன்பெறணும், பலருக்கு பொருளாதாரம் வாழ்வாதாரம் இதெல்லாம் இதில் அடங்கி இருக்குது அப்படிங்கிறதுனால. அதனால் குறைஞ்சபட்சம் இதை வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, சரி செய்கிறீங்க நல்லது அப்படின்னு விட்டுட்டு போகிறது தான் ஒரு மனிதாபிமானம். என்ன ஒரு புத்தி உள்ளவன் அப்படி தான் யோசிப்பான். ஏன்னா நாங்கள் வந்து சும்மா கோமாளித்தனத்தை செய்யலை, இறைவன் இதன் மூலமாக மழையை தருவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு முஸ்லீம்கள் செய்கிறாங்க. அப்படி செய்கிறத வந்து ஒருத்தர் கிண்டல் பண்ணி கேலி செய்து சிரிக்கிறாரு அப்படின்னா அது எவ்வளோ ஒரு மோசமான அணுகுமுறை. ஒரு பிள்ளை வந்து ஹாஸ்பிட்டல் வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கு, மக்கள் எல்லாரும் வழிபாடு செஞ்சு இந்த பிள்ளைக்கு வந்து உயிர் பிழைக்கணும்னு இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்கிறாங்க. அந்த இடத்துல போய் ஒருத்தன் வந்து கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்கான்னா அவனை நம்ம எவ்வளோ கேவலமாக பார்ப்போம். அப்படியான ஒரு செயல் தான் இது. இது ஒன்று. அடுத்தது, நாஸ்திகர்கள் இதை வந்து விமர்சிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை விட பெரிய ஒரு மூட நம்பிக்கையில் இருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா நம்மளுடைய சிஸ்டம் என்ன, இறைவன் தான் மழையை இந்த உலகத்துக்கு கொடுக்கக்கூடியவன். இறைவன் ஒரு வழிபாடை சொல்லியிருக்கிறான். அந்த வழிபாடை செய்கிறதன் மூலமாக இறைவன் மழையை கொடுப்பான். இதுதான் நாங்கள் நம்புகிறோம். என்ன, நாங்கள் வந்து சட்டையை திருப்பி போடுறனாலே மழை வந்துட போகுதுன்னு நம்ம யாரும் அப்படி நம்புறது கிடையாது. இறைவன் சொன்ன மாதிரி செஞ்சால் மழை வரும்னு இறைவன் சொல்லியிருக்கிறான், அதை நாங்கள் செய்கிறோம், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் என்ன, இறைவனே கிடையாது அப்படின்ற ஒரு சிஸ்டத்துக்குள்ளே உட்காந்துக்கிட்டு உலகமே தானாகத்தான் உருவாகி இயங்கிக்கிட்டுன்ற பெரிய மூடநம்பிக்கையில் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அங்கே இருந்துக்கிட்டு நம்மளை விமர்சிக்கிறது நம்ம கொஞ்சம் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ரைட், இது ஒரு விஷயம். ரெண்டாவது, அடுத்தது இதுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம்களாகிய நாங்கள் ஏன் இது போல் விஷயங்களை எல்லாம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஏதோ ஒரு பத்து பேர் பத்து முஸ்லீம்கள் வந்து அல்லது ஊர் உலகத்தில் உள்ள முஸ்லீம்கள்லாம் கூடி இப்படி செய்வோம்னு சொல்லி முடிவெடுத்தது கிடையாது. எங்களுடைய நம்பிக்கை இஸ்லாம் அப்படிங்கிறது இந்த உலகத்தை படைத்த மனிதர்களை படைத்த இறைவன் ஒருத்தன் இருக்கிறான். இந்த மனிதர்கள் எப்படி வாழணும் அப்படிங்கிறத அவன் சொல்லி இருக்கிறான். அதன் அடிப்படையில் பல வேதங்களை கொடுத்துருக்கிறான். கடைசியாக இந்த இறைவேதம் குர்ஆனை கொடுத்துருக்கிறான். முகமது நபி, நபிகள் நாயகம் என்று சொல்லக்கூடிய ஒருவரை இறை தூதராக அனுப்பி எங்களுக்கு இப்படித்தான் வாழணும்னு கற்று தந்திருக்கிறான். எனவே இறைவன் சொன்னபடி வாழ்வதுதான் எங்களுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம், எங்களுடைய நம்பிக்கை. அதை நாங்கள் செயல்படுத்துகிறோம். அதில் ஒரு விஷயம் சொல்லித்தரப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். ஒரு முஸ்லீம் எந்த செயலை இஸ்லாத்தின் காரணமாக செஞ்சாலும் சரி, அஞ்சு நேர தொழுகையாக இருந்தாலும் சரி, ரமலான் மாதம் நோன்பு வைக்கிறதாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு தர்மம் செய்கிறதாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் என்ன? இறைவன் இப்படி செய்ய சொல்லியிருக்கிறான், அவ்வளவுதான். எனவே இதில் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உண்மையிலேயே ஒரு மதத்தை பின்பற்றக்கூடியவருக்கு உயர்ந்த நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால் இறைவனை திருப்திப்படுத்துறது தான். அப்படியே இல்லையா? ஏன்னா இறைவனை திருப்திப்படுத்திட்டா அப்படின்னு சொன்ன இரு இறைவனை திருப்திப்படுத்திட்டா ஒருத்தர் என்ன செஞ்சிருவார்? வெற்றின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒருத்தருடைய வாழ்க்கை வெற்றி அடையும், அல்லது மரணத்துக்கு பிறகு உள்ள அவருடைய வாழ்க்கை கூட வெற்றி அப்படின்ற கோணத்தில் நம்ம அதை எடுக்கலாம். அப்போது இறைவனை திருப்திப்படுத்துறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இறைவனை திருப்திப்படுத்துறதுக்கு என்ன செய்யலாம்? நம்மளா ஒன்று செஞ்சுட்டு செய்யலை இறைவன் திருப்திப்படுவான்னு சொல்லலாமா? இல்லை. இறைவன் எதை விரும்புவானோ அதை செஞ்சால் இறைவனை திருப்திப்படுத்தலாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இப்போ திருமணமான ஒரு ஆள் வெளியூர்லேருந்து மனைவியை சந்திக்க போகிறாரு ஊருக்கு. அப்போது மனைவிக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்து திருப்திப்படுத்த போகிறாரு. அந்த கிஃப்ட்டை மனைவி திருப்திப்படணும்னு சொன்னால் அது எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? மனைவி விரும்புகிற மாதிரி அந்த கிஃப்ட் இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இவர் சர்ப்ரைஸ் பண்ண போனவர் சர்ப்ரைஸ் ஆகிடுறாரு அவங்க காட்டுற மூஞ்சியை பார்த்துட்டு. அதனால் ஒரு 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 குறிப்பிட்ட நபரை திருப்திப்படுத்தணும் அப்படின்னா அவங்க விரும்புகிற அடிப்படையில் அந்த கிஃப்ட் இருக்கணும், அந்த செயல்பாடு இருக்கணும். இல்லை நான் பத்து கடை அலைஞ்சு போவேன், என் ஒய்ஃப் ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ அவங்க எப்படி கேட்பாங்கன்னா, பத்து கடை பத்து கடை அலைஞ்சு உனக்கு புத்தி வரலையான்னு தான் கேட்க போகிறாங்க. எனவே அவங்கள திருப்திப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் அவங்க விரும்புகிற மாதிரி அந்த இது அமையணும். இதே தான் இறைவனை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் இறைவன் விரும்புகிற மாதிரி நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய வழிபாடுகள் எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பொது அடிப்படை. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மதம் சார்ந்த ஒரு விஷயத்தை கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அதில் லாஜிக் இருக்குதா, இதில் மக்களுக்கு பயன்பாடு இருக்குதா, இது என்ன அறிவுபூர்வமானதா, இப்படியெல்லாம் கேட்குறத விட சிறந்த கேள்வி என்ன தெரியுமா? இது உண்மையிலேயே இறைவன் சொன்னது தானா, நீங்கள் செய்கிறீங்கல்ல, இது உண்மையிலேயே கடவுள் இப்படி தான் செய்ய சொல்லியிருக்கிறாரா அப்படின்ற கோணத்தில் கேட்கறது இருக்குது. அது அறிவுபூர்வமான கேள்வி. ஏன்னா இறைவன் தான் இப்படி செய்ய சொல்லியிருக்கிறான் அப்படிங்கிறதுக்கான பதில் கிடச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம அதில் கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் நீங்கள் இது போன்ற கேள்விகளை கேட்கறத விட இந்த குர்ஆனை ஆய்வு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், முகமது நபி அவர்களுடைய வாழ்க்கையை ஆய்வு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இஸ்லாம் இறைவனுடைய மார்க்கம் தான் அப்படிங்கிற பதில் உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு ஒரு ஒரு பிரயோஜனமானதாக கூட என்ன செய்யும், இது அமையும். அப்படி தேவை அப்படின்னு சொன்னால் நம்மளை அணுகலாம், நம்ம என்ன செய்யலாம், அதுக்கான பதில்களை சொல்லலாம், விளக்கம் கொடுக்கலாம். ரைட், இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த மாதிரியான வழிபாடுகள் ஏன் அப்படி செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், இறைவன் இந்த வேதத்தில் சொல்கிறான், மனிதர்களை படைச்சதனுடைய நோக்கமே ஐம்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் சொல்கிறான், ஐம்பத்தி அஞ்சு அல்லது ஐம்பத்தி ஆறில் சொல்கிறான், ஒமா ஹலக்துல் ஜின்ன ஒல் இன்ச இல்லாலி யாபுதூன். நாம் மனிதர்களை படைத்ததன் நோக்கமே என்ன அப்படின்னு சொன்னால், எனக்கு அடிபணிந்து வாழ்வதற்காக. இதை என்னை வணங்குவதற்காக கூட சொல்லுவாங்க, எல்லாம் ஒன்று தான். இறைவனுக்கு அடிபணிந்து இறைவன் சொன்ன மாதிரி வாழ்கிறது இறை இறை வணக்கமாக இஸ்லாத்தில் சொல்லப்படும். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய நோக்கமே இறைவனுக்கு அடிபணிந்து வாழ்வது தான், இறைவன் சொன்ன மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கிறது தான். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், தன்னை இறைவனுடைய அடிமை அப்படின்னு நிரூபிக்கிறது தான் ஒரு மனிதனுடைய நோக்கமாக இறைவன் சொல்கிறான். நான் வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னால் இறைவனுடைய அடிமை நான் அப்படின்னு என்னுடைய வாழ்க்கையினுடைய அனைத்து செயல்பாடுகளையும் இறைவனுக்கு நான் காட்டணும். அதுதான் நான் படைக்கப்பட்ட நோக்கம். இப்போ இதில் இஸ்லாத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பலவிதமான வழிபாடுகளும் வாழ்க்கை நடைமுறைகளும் சொல்லித்தரப்பட்டிருக்கும். அதுலேயுமே கூட பாருங்க, ரெண்டு விதமாக நீங்கள் பார்க்கலாம். ஒன்று, நமக்கு காரணங்கள் புரியும். இப்போ இஸ்லாம் வந்து தர்மம் செய்ய சொல்லுது. தர்மம் அப்படிங்கும்போது நமக்கு புரியும், தர்மமா ஒருத்தருடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு அப்படி. சரி, அதே நேரம் இஸ்லாம் என்ன செய்யும் அப்படின்னா நமக்கு விளக்கம் புரியாது, ஆனால் அதையும் செய்ய சொல்லும். உதாரணமாக இப்போ செருப்பு போட சொல்லுது இஸ்லாம். இப்போ செருப்பு போடுறதுன்னா ஓகே, காலில் செருப்பு இருக்கணும், அதுக்காக சொல்லப்படுது, நல்ல விஷயம். ஆனால் வலது காலில் தான் செருப்பு போடணும் அப்படின்னு சொல்லும். இதுக்கு எந்த விளக்கத்தையும் நம்ம சொல்ல முடியாது என்ன. ஆனால் இந்த இடத்துல காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இதை செய்வதன் மூலமாக நான் இறைவனுடைய அடிமையாக என்னை காட்டுறேன், அவ்வளோதான். இறைவன் சொல்லியிருக்கிறான், இறை தூதர் நபிகள் நாயகத்தை நீங்கள் பின்பற்றுங்க அப்படின்னு. அந்த வார்த்தைக்கு கட்டுப்படுறதை நான் இந்த இடத்துல தான் நான் முக்கியமாக நிரூபிக்க முடியும். இப்போது ஒரு நாளைக்கு அஞ்சு நேர தொழுகை இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
தொழுகை தானே, நான் நினச்ச மாதிரி நினச்ச நேரத்தெல்லாம் தொழுக முடியுமா? முடியாது. அது இப்படித்தான் இந்த நேரத்தில் தான் இந்த வார்த்தைகளை கொண்டு தான் நீ வழிபட வேண்டும் அப்படின்னு இறைவன் சொல்லி கொடுத்துருக்கிறான். அதை தான் நான் செய்ய முடியும். அப்படி செஞ்சால் தான் நான் யார்? இறைவனுடைய அடிமையாக இறைவனிடத்துல நான் நிரூபிக்க முடியும். என்ன, இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, வருஷத்தில் ஒரு மாதம் ரமலான் அப்படிங்கிற ஒரு மாதம், அந்த மாதத்தில் முப்பது நாள் அல்லது இருபத்தி ஒம்பது நாள் ஒரு மாதம் முழுக்க நோன்பு வைக்கணும். இப்போ ஒருத்தர் நோன்பு தானே, இறை வழி இறை வணக்கம் தானே, அதனை இந்த மாதத்துல தான் செய்யணுமா? நான் அடுத்த ரெண்டு மாதத்தில் ரெண்டு மாதம் செய்கிறேன், என்ன இருபத்தி ஒம்பது நாள், நான் ஐம்பது நாள் செய்கிறேன் அப்படின்னா செய்ய முடியுமா? முடியாது. இந்த இடத்துல இறைவனுக்கு தேவை நம்ம செய்கிறது கிடையாது. அந்த வழிபாடு இறைவனுக்கு எந்த தேவையும் கிடையாது. ஆனால் நான் இறைவனுடைய அடிமைங்கிறதை எப்படி நிரூபிக்கலாம்? இறைவன் சொன்ன நேரத்தில் இறைவன் சொன்ன அடிப்படையில் செய்யும் போது மட்டும்தான். இப்போ தொழுகை இருக்குது. தொழுகையில் மற்ற எல்லாமே ஒரு ஒரு முறை தான் செய்வோம். நீங்கள் தொழுகை முறையை வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஒரு முறையாக இருக்கும். ஆனால் அந்த நெத்தியை தரையில் வைக்கிறது ரெண்டு முறை, அதுவும் இறைவனுக்காக தான் செய்கிறோம். இப்போ ஒருத்தர் நான் மற்றதெல்லாம் ரெண்டு முறை செய்கிறேன், இந்த நெத்தியை வந்து தலையில் வைக்கிறது ஒரு அஞ்சு முறை செஞ்சுக்கிறேன், அப்படி செய்ய முடியுமா? முடியாது. ஆனால் காரணமும் நமக்கு தெரியாது. என்ன, எதுக்கு எந்த ஒரு விளக்கமும் சொல்ல முடியாது. ஒரே விளக்கம் என்ன? இறைவனுடைய அடிமை என்ன நிரூபிக்கணும் அப்படின்னா இறைவன் சொன்ன மாதிரி நான் செய்யணும். இதுதான். இப்போ ஹஜ்ஜு வழிபாடு இருக்குது. அந்த மக்கா காபாவுக்கு போய் ஒரு ஏழு தடவை சுற்றணும்னு சொல்லப்படுது. நான் ஏழுக்கு பதிலாக பத்து சுற்றுறேன், இல்லை அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் சுற்றுறேன்னு சொன்னால் முடியாது. ஏன்? அந்த இடத்துல நீ சுற்றுறது முக்கியம் கிடையாது. இறைவன் சொன்ன மாதிரி நம்ம செய்கிறோமா அதுதான் அங்கே முக்கியம். அங்கே தான் நான் இறைவனுடைய அடிமையா அப்படிங்கிறத வெளிப்படுத்த முடியும். இதே போன்றுதான் இந்த மழை வேண்டி தொழுகைக்கும் மற்ற தொழுகையை விட வேறு ஒரு வடிவத்தில் அந்த தொழுகை முறை சொல்லப்பட்டிருக்குது. அதில் இறைத்துதர் நபிகள் நாயகம் சட்டையை கலட்டி பெரட்டி போட்டாங்க அப்படின்ற ஒரு வழிகாட்டல் எங்களுக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கு. அதை செய்கிறோம். இப்போ இதனால் யாருக்காச்சும் மக்களுக்கு பாதிப்பு வந்துடுச்சா? இப்போ ஒரு நம்பிக்கையை ஒருத்தர் செயல்படுத்தும் போது பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா அதை விமர்சிக்கலாம் தாராளமாக. ஏன்னா ஒரு மனிதன் பாதிக்கப்படுறான். யாருக்குமே பாதிக்கப்படாமல் ஒரு மனிதன் தன்னுடைய நம்பிக்கையை செயல்படுத்தும் போது அதை விமர்சிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கு நாங்கள் விளக்கமும் சொல்லலை. சட்டையை திருப்பி போட்டால் அவன் மேகமெல்லாம் திரும்பிக்கும் அப்படியே நம்ம சொல்கிறோம், அப்படி சொல்லலை. இறை தூதர் இப்படி செஞ்சு காட்டினாங்க. செய்வதன் மூலமாக இறைவன் எங்களுடைய படை எங்களுடைய நம்மளை படைச்சதனுடைய முக்கியமான நோக்கத்தை நாங்கள் நிறைவேற்றுறோம். இறை தூதரை பின்பற்றணுங்கிறது எங்களுடைய நோக்கம். ஒரு மனிதன் படைக்கப்பட்ட நோக்கம், ஒரு முஸ்லீமுடைய கொள்கை அது, அடிப்படை கொள்கை அது. ஒருத்தர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும்போது உள்ளே வரும்போதே அதை சொல்லித்தான் வர்றாரு, அதை செயல்படுத்துறாரு. இதுதான் இது சம்பந்தமான உள்ள விளக்கம். படைச்ச இறைவன் நம்ம அனைவருக்கும் சரியான புரிதலையும் தர வேண்டும். கடைசியாக ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிக்கிறேன், இதோடு சம்மந்தப்பட்டதுனால அப்படின்னு சொல்லி அப்படின்றனால. இப்போ இதில் வந்து ஒரே ஒரு விஷயம், இந்த இஸ்லாம் வந்து மூட மூட நம்பிக்கை மதமா அப்படிங்கிற அந்த பார்ட் மட்டும் பார்ப்போம். இஸ்லாம் வந்து உண்மையிலேயே மூட நம்பிக்கைகளை கொண்ட ஒரு மதமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இவ்வளவு பல லட்சக்கணக்கான மக்கள் இஸ்லாத்துக்கு வரமாட்டாங்க. வருஷம் வருஷம் லட்சக்கணக்கான மக்கள் இஸ்லாத்தை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ மக்கள் எப்படி நினைக்கிறாங்கன்னா, டெவலப் ஆக ஆக மக்கள்லாம் மதத்தை விட்டுருவாங்க, நாத்திகர்களாக மாறிடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க. இல்லை, நாத்திகர்கள் இஸ்லாத்தை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. டெவலப் ஆக ஆக நம்ம சொல்கிறோம், முன்னாடி காலத்தில் இஸ்லாத்துக்கு வந்தவருடைய எண்ணிக்கையை விட இப்போ இஸ்லாத்துக்கு வர்றவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. எந்த இஸ்லாத்தில் பெண் அடிமைத்தனம் இருப்பதாக சொல்லப்படுதோ அதே இஸ்லாத்துக்குத்தான் ஆண்களை விட பெண்கள் இஸ்லாத்துக்கு அதிகமாக வந்துகிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாத்தை மூட நம்பிக்கையாக சொல்லக்கூடிய இவங்க மத்தியில தான் நாத்திகர்கள் இஸ்லாத்துக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போது நீங்கள் ஒரு சென்சஸ், ஒரு கணக்கீடை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உலகம் முழுக்க பல லட்சக்கணக்கான மக்கள் இஸ்லாத்தை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. இதில் வந்து எந்த விஷயமும் இல்லாமல் வருவாங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதி, ஒரு பெரும் பகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா அறிவுபூர்வமாக அறிவை மெருகூட்டியதாக மெருகூட்டக்கூடியதாக ஒரு மனிதனுக்கு ஒரு காரணம், இதில் இதுதான் நோக்கம் அப்படின்னு சொல்லப்படுறதாக சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கும். அதன் காரணமாக ஒரு இஸ்லாத்துக்கு வருவார். இந்த இறைவேதம் குர்ஆன் எடுத்தீங்கன்னு சொன்னால் இது இறை வேதம் தான் நிரூபிக்கிறதுக்கு பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கும். அதோடு சேர்த்து வேறு சில உபதேசங்களும் சொல்லப்படும். இது மாதிரி இஸ்லாத்தை ஒரு மனிதர் இறைவனுடைய மார்க்கம்னு ஏற்றுக்கொள்வதற்கு பல விஷயங்கள் சொல்ல தரப்பட்டு சொல்லித்தரப்பட்டிருக்குது. அறிவுபூர்வமாக அது பார்க்கும்போதே நமக்கு தெரியும். தத்துவபூர்வமாக மனிதனுக்கு உகந்ததாக இருக்கும். அதே நேரம் சில விஷயங்கள் மனுஷனுக்கு புரியாத மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் நம்ம இறைவனை இறைவனுக்கு கட்டுப்பட்டு இறை தூதருக்கு கட்டுப்பட்டு நம்முடைய வாழ்க்கையை நிறைவேற்றணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்திற்காக படைத்த இறைவன் நம் அனைவருக்கும் சரியான புரிதலை தர வேண்டும் என்று பிரார்த்தித்து நான் முடிக்கிறேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.